ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மீசநல்லூர் ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் கணக்கு பாடத்தில் வடிவங்களைப் பற்றி கூறுகின்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வடிவியல் பாடத்தில் உள்ள வடிவங்களின் பண்புகளை கூற வந்துள்ளோம். நான் கனச்சதுரத்தை பற்றி கூற வந்துள்ளேன். இது ஒரு முப்பரிமாண உருவமாகும், 3D ஆகும். இது 6 முகங்களை கொண்டது. இதன் அனைத்து பக்கங்களும் சமம். இது 8 முனைகளும் 12 விளிம்புகளும் கொண்டது.
நான் கனச்செவ்வகத்தை பற்றி கூற வந்துள்ளேன். இது ஒரு முப்பரிமாண உருவம், 3D ஆகும். இது ஆறு முகங்கள் கொண்டது. இதன் எதிரெதிர் பக்கங்கள் சமம். இது 8 முனைகளும் 12 விளிம்புகளும் கொண்டது.
நான் உருளையை பற்றி கூற வந்துள்ளேன். உருளையின் பண்புகள்: இது ஒரு முப்பரிமாண உருவம், 3D ஆகும். 2 சமதளங்களையும் ஒரு வலைதளத்தையும் கொண்டது. 2 சமதளத்திற்கு இடையே உள்ள தொலைவு உயரம் ஆகும்.
நான் கோளத்தை பற்றி கூற வந்துள்ளேன். கோளத்தின் பண்புகள்: இது ஒரு முப்பரிமாண வடிவம். இதற்கு ஒரே ஒரு வலைதளம் மட்டுமே உண்டு. வலைதளத்தில் உள்ள அனைத்து புள்ளிகளும் மையப்புள்ளியிலிருந்து சமதொலைவில் இருக்கும். இதற்கு முனைகளும் விளிம்புகளும் இல்லை.
நான் கூம்பை பற்றி கூறப்போகிறேன். இது ஒரு முப்பரிமாண உருவம், 3D ஆகும். இது ஒரு சமதளமும் ஒரு வலைதளமும் கொண்டுள்ளது. இது ஒரு முனையும் கொண்டுள்ளது. கூம்பின் முனையிலிருந்து அடிப்பாகத்தின் நடுப்புள்ளி வரை உள்ள தொலைவு உயரமாகும்.
இருபரிமாண வடிவத்தில் நீளமும் அகலமும் மட்டுமே உண்டு. ஆனால் முப்பரிமாண வடிவத்தில் நீளம், அகலம் மற்றும் உயரமும் சேர்ந்துள்ளது. இதுவே முப்பரிமாண வடிவத்திற்கும் இருபரிமாண வடிவத்திற்கும் இடையே உள்ள வித்தியாசம். நன்றி, வணக்கம்.